இஸ்லாம் என்பது தவ்ஹீத், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதை அடிப்படையாக கொண்டது. இதில் ஷிர்க் இணைவைப்பு, பித்தத் புதிதாக உண்டாக்கப்படுபவை மற்றும் பிற மத செயல்களை நடைமுறைப்படுத்த அனுமதி கிடையாது. உழவர் திருநாள் எனப்படும் பொங்கல் ஒரு விழா மட்டுமல்ல, இந்து மத சடங்குகளை பின்பற்றும் விழா. ஏனெனில் பொங்கல் அன்று பொங்கல் பானைக்கு பூஜை அலங்காரமிட்டு வழிபடுதல், மேலும் சூரியனை வணங்குதல், பொங்கல் உணவை சூரியனுக்கு படைத்து பிரசாதம் என அனைவருக்கும் பகிர்தல் வணக்கத்திற்காக நடப்பட்டுள்ளவை ஷைத்தானுடைய செயலின் அருவருக்கத்தக்கவையாகும். ஆகவே தவிர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சஜ்தா செய்ய வேண்டாம். அவற்றை படைத்தவனாகிய அல்லாஹ்விற்கே சஜ்தா செய்யுங்கள். நீங்கள் இணை வைத்தால் மன்னிப்பே கிடையாது என்று அல்லாஹ் பல வசனங்களை குரானில் கூறுகின்றான். சூரியனை வணங்குதல் தவ்ஹீதுக்கு எதிரானது. சூரியனுக்காக தயாரிக்கப்படுவதால் குறிப்பாக பள்ளிகள், கல்லூரி விழாக்களில் நடக்கும் சமத்துவ பொங்கல் சார்ந்த நிகழ்ச்சிகளில் முஸ்லிம்கள் கலந்து கொள்ளக்கூடாது. பிற மதத்தின் அடையாளங்களை பின்பற்றக்கூடாது. நபி ஸல் அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரொருவர் பிற சமூகத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அதே சமூகத்தை சேர்ந்தவர். பொங்கல் உணவு பிரசாதம் என்ற நோக்கில் பகிரப்படுகிறது. ஏனெனில் அல்லாஹ்வின் பெயரில்லாமல் மற்றவைகளை வணங்கும் நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டது. அதனால்தான் இஸ்லாத்தில் இதற்கு அனுமதியில்லை. இன்று பல இடங்களில் சமத்துவ பொங்கல் என்று முஸ்லிம்கள் இசை நடனத்தில் கலந்து கொண்டு அந்த உணவை நண்பர்களுக்காக, அண்டை வீட்டாருக்காக, பள்ளி கல்லூரிக்காக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது இந்து மத வெறுப்பால் அல்ல, சூரியனுக்கு இணை வைப்பதை தடுத்து ஈமானை பாதுகாத்து அல்லாஹ்வை மட்டும் வணங்கி சொர்க்கம் செல்வதற்காகத்தான். அனைவருக்கும் பகிருங்கள். உங்களால் ஒருவர் இணை வைப்பதை தவிர்த்தால் அந்த நன்மை உங்களையும் சேரும் இன்ஷா அல்லாஹ்.